வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். கொண்டாட்டமா மதுவருந்தலா? சாலைகளில் கடும் வழுக்கல். உலகக்கிண்ண கால்பந்து போட்டிகள். இனி விரிவான செய்திகள். கொண்டாட்டமா மதுவருந்தலா? நோர்வேயில் முப்பது அகவைக்கு உட்பட்ட இளையோரில் நால்வரில் ஒருவர் ஒளிவிழா காலத்தில் அருகில் உள்ளவர்கள் அதிகமாக மது அருந்துவதாக கூறுகின்றனர். அளவுக்கு மீறிய குடி குழந்தைகளின் மனதில் நீண்டகால பாதிப்பை ஏற்படுத்தும் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். சாலைகளில் கடும் வழுக்கல். இன்று நோர்வே முழுவதும் கடும் குளிர் காரணமாக சாலைகள் மிகவும் வழுக்கலாக இருந்தது. பல இடங்களில் ஊர்திகள் திடுநேர்வுக்கு உள்ளாயின. ஓட்டுநர்கள் புறப்படுவதற்கு முன் சக்கரங்களை சரிபார்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். உலகக்கிண்ண கால்பந்து செய்திகள். அமெரிக்காவில் நடைபெறவுள்ள உலகக்கிண்ண கால்பந்து போட்டிகள் அறிவிக்கப்பட்ட பின் நோர்வே கால்பந்து சங்கத்தில் ஏறத்தாழ ஐயாயிரம் பேர் புதிய உறுப்பினர்களாக சேர்ந்துள்ளனர். போட்டிகளை நேரில் காண விரும்புவோர் பதிமூன்றாம் நாளுக்குள் உறுப்பினராக விண்ணப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.